கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இந்த ஆண்டுடைய முதல் வருகை, அவர் எதற்காக இந்த உலகத்தில் வந்தார் என்றது இப்போ நம்ம இந்த வசனத்தில் பார்க்க போகிறோம். ஆண்டவருடைய வருகைக்காக அன்னை மரியா எவ்வளோ துன்பப்பட்டாங்கன்றது நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் நற்செய்தியாளர் அன்னை மரியா. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 1 இறைவசனம் 39இல், அதன்பின் மரியா புறப்பட்டு யூதேய மலை நாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். அதாவது அன்னை மரியா பரிசுத்தாவினால் கருத்தரித்து அவர் 3 மாதம் ஆச்சு, இயேசு பாலகனை வந்து பிறக்க இருக்கிறார். ஆனால் இந்த உடைய நற்செய்தி வந்து அந்த காலத்தில் ஏரோது ராஜாவுக்கு தெரிஞ்சுது. அவர் என்ன பண்ணுறாரு, அன்னை மரியா அந்த வீட்டை வந்து கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து அவங்கள வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு அவர் ஏரோது வந்து கட்டளை இருந்தார். இந்த விஷயம் வந்து அன்னை மரியாவுடைய அம்மாவுக்கு அவங்க அப்பாவுக்கு வந்து தெரிஞ்சு போகுது. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இங்கே இருந்தால் நல்லா இருக்காது, நீங்கள் வந்து நம்மளை உறவினர் எலிசபெத் இருக்காங்க, நீங்கள் வந்து அங்கே போகணுன்னு சொல்லிட்டு அன்னை மரியா சொல்கிறாங்க. அதில் அதிகாரம் 1:41 மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அதாவது இந்த வசனத்தை என்ன சொல்கிறாங்க, மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபோது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்றனர். அதாவது இன்னும் குழந்தை பிறக்கலை, பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் தான் யோவான், பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து மகிழ்ச்சியாக இருக்கார். ஏன்னா நம்ம ஆண்டவருக்கு முன்னோடியாக வரப்போகிறோம், அவருக்காக நம்ம வாழ போகிறோம் அப்படின்றது அவர் மகிழ்ச்சியாக இருக்கார். அவங்க எலிசபெத் அம்மாவும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதே 42 அதிகாரம் 1:42, அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்கு நீர் ஆசீர் பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசீர் பெற்றது என்றார். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, எலிசபெத் அம்மா என்ன சொல்கிறாங்க, பெண்களுக்குள் நீர் ஆசீர் பெற்றவர் அப்படின்னு வாழ்த்துறாங்க. உன் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசீர் பெற்றதுன்னு சொல்கிறார். மரியாவுடைய வயிற்றில் குழந்தையும் ஆசீர் பெற்றதுன்னு அவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க. எலிசபெத் அம்மா வந்து வயதான முதிர்ந்த வயதாக இருந்தாலும் குழந்தை கருத்தரித்து அவங்க யோவானை வளர்க்குறாங்க, இன்னும் பிறக்கலை. அதே மாதிரி அன்னை மரியாமும் இயேசு கிறிஸ்து குழந்தை பாலகனை வளர்க்குறாங்க, ஆனால் இன்னும் பிறக்கலை. ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு பொறாமையும் இல்லாமல், எந்த ஒரு மனத்தாங்கலும் இல்லாமல் அவங்கள வாழ்த்துறாங்க, மகிழ்ச்சி. ஏன்னா நம்மளை ஆளு போகின்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து வரப்போகிறார் என்ற அந்த மகிழ்ச்சி அவங்க தெரிவிக்கிறாங்க. ஸோ அதுதான் அன்னை மரியாவும் இந்த உலகத்தை ஆட்சி செய்கின்ற இயேசு ராஜா இயேசு பாலகன் நம்ம பிறக்க போகிறோம் என்ற மகிழ்ச்சியால் அவங்களும் இருக்காங்க. இது எல்லாமே வந்து தந்தையுடைய இஸ்ரவேல் தேவனுடைய திட்டம். ஸோ இஸ்ரவேல் தேவனுடைய திட்டத்தை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கடைபிடிச்சு அன்னை மரியாவுக்கு எவ்வளோ துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அந்த யூதர்கள் ராஜாவால் அவங்களுக்கு பிரச்சனை வருது, அங்கேருந்து தப்பிச்சு அவங்க வந்து எலிசபெத் அம்மா வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அதே போல் நாமளும் வந்து வாழ்க்கையில் வந்து எவ்வளோ தான் வந்து துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம வந்து மற்றவங்களை சந்திக்கிறப்போ அன்னை மரியா எப்படி எலிசபெத் அம்மா சந்திக்கிறப்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாங்களோ, வயிற்றில் வளர்கின்ற யோவான் எப்படி மகிழ்ச்சியாக இருந்ததோ, அது மாதிரி நம்ம வந்து சந்திக்கிற ஒவ்வொரு நபரும் நம்மளை பார்த்தா அவங்க வந்து மகிழ்ச்சி அடையணும். அதே போல் அன்னை மரியா போல் எவ்வளோதான் இந்த உலகத்தில் கேவலப்பட்டாலும் அசிங்கப்பட்டாலும் நிச்சயத்தாயி கூட அவங்க வந்து இந்த ஊர் மக்கள் எப்படி பேசுவாங்க, அதுக்கு முன்னாடி அவங்க கர்ப்பம் தரித்து இருக்கிறது ஊர் மக்கள் எப்படி பேசுவாங்கோ, அந்த அவமானத்தையும் அந்த துன்பத்தையும் அப்பா அம்மா கூட சந்தேகப்படுறாங்க, அந்த துன்பத்தையும் எல்லாத்தையும் தாங்கி கொண்டு தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்றக்காக அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அதே மாதிரி தான் நாமளும் எவ்வளோதான் துன்பங்கள் கஷ்டங்கள் அவமானங்கள் வந்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையை வாழ்வாக்கி அதன்படி நம்ம வந்து வாழ்க்கையில் செயல்பட்டால் தான் அவர் நம்மளை விரும்புவார், அவர் நம்ம கூட இருந்து நமக்கு உதவி செய்வார். அதிகாரம் 1:43 என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? ஸோ ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்றார். ஸோ ஆண்டவரின் தாய், இயேசுவின் தாய் என்ற அன்னை மரியாவை அவங்க எலிசபெத் அம்மா வாழ்த்துறாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளும் வந்து உயிர் உள்ளவரை அன்னை மரியாவை நேசித்து அவங்கள அன்பு செய்து அவங்க சொன்ன கானாவை திரும்ப சொல்கிறாங்க, இவர் சொல்வதை செய்யுங்கள் சொன்னார். அது மாதிரி அன்னை மரியா சொல்வதை செய்து தந்தையுடைய கட்டளைகளையும் நியமங்களையும் எவ்வளோ அவமானங்கள் பட்டாலும் அவங்க அதை நடத்தி தந்து வந்ததற்காக அது மாதிரி நாமளும் வந்து நடத்தி வரணும், அவருக்காக வாழணும். ஏறுவது போல் இன்று நிறைய ராஜாக்கள் இந்த உலகத்தில் இருப்பாங்க. நம்மளை பற்றி தப்பாக சொல்லலாம், விமர்சனம் பண்ணலாம், எது பண்ணாலும் சரி, ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம வாழ்வாக்கி அதன் மேலே செயல்பட்டு அன்னை மரியாதை போல் தந்தையுடைய உள்ளத்தை பூரிப்படை செய்த இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி இந்த செயல்பட்டு வாழ நம்ம கடவுள் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.